எது பதினஞ்சாயிரமா?
ஆமாம் ப்ரோ, பதினஞ்சாயிரரூவா கண்டிப்பாக ப்ரோ.
T T F ஆக்சுவலாக இப்போ என்ன நினச்சின்னு பார்த்தீங்கன்னாங்க, எக்கச்சக்க பேர் என்கிட்ட வந்து நம்ம லாலிபப், அதாவது நம்ம Duke எங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து Duke என்ன நிலமையில இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஆக்சுவலாக நான் சென்னையிலேருந்து தூத்துக்குடி வந்ததுலேருந்து நான் Duke இன்னும் வெளியிலே எடுக்கலை. ஸோ வந்து அது என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. வண்டி எப்படி இருக்குன்னாங்க, இரும்பு கடையில் ஒரு பொருளை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க வண்டியை. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்தோன்னே மெய் மறந்து போயிட்டேன். அப்படி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சூவை போட்டு வச்சு. ஏண்டா என் பைக்கு உங்களுக்கு சூறாக்காடா? ஏ பாரு, இப்போ என்ன நிலமையில இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஐய, மழை தண்ணிலாம் பட்டு ஒரு பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கேடா நம்ம வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் தாங்க வண்டி எடுக்கலை. அதுக்குள்ளே வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணோடனே ஏதோ சிங்கம் கர்ச்சிக்கிற சவுண்டு கேட்கும் பாருங்க. வெளில போய் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆக்சுவலாக டெய்லியும் டெய்லியும் நான் இப்படி தாங்க நான் டெய்லியும் இப்படி தாங்க வண்டியை உள்ளே கூடுவேன். இப்போ நான் வண்டியை வெளில எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ பாடுபடுறேன்னு நீங்களே பாருங்களேன். மாப்பிள்ள லேசாக வந்து தள்ளு. ஏ என்ன எதுக்குடா தள்ளுற, வண்டியை தள்ளுறா? ஐயோ இவன் வேற
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
நான் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கூட இருந்தேன்னா நான் ஒருத்தாலே போதும். வண்டி இப்படி இருக்கிறத பார்க்கும்போது மனசே ரொம்ப வலிக்குதுங்க. கண்டிப்பாக அடுத்த டைம் சென்னைக்கு கொண்டு போயிடுவேன். இங்கே பாருங்களேன் வண்டி எப்படி இருக்குன்னு. மாப்பிள்ளை லேசாக வந்து காட்டு. வேப்பலெல்லாம் மேலே பட்டு கிட்டத்தட்ட ஏதோ ஒரு பழைய வண்டி மாதிரி இருக்குங்க. பட் பரவாயில்ல, நம்ம வந்துட்டோம்ல, இன்னுமே வண்டியை சர்வீஸ் பண்ணி ஜம்முன்னு ஆக்கிடலாங்க. ரொம்ப நாள் ஸ்டார்ட் பண்ணனோடனே கொஞ்சம் தடுமாறுறான் தம்பி. செல்லக்குட்டி ஸ்டார்ட் ஆயிரு. என்னடா உயிரே இல்லாத மாதிரி இருக்கு. டேய் என்னடாச்சுடா உனக்கு? பேட்ரி கிட்ட எதுவும் டவுன் ஆயிருக்குமோ மாப்பிள்ள? ஐயோ என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கி. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணோடனே ஏதோ சிங்கம் கர்ச்சிக்கிற சவுண்டு கேட்கும் பாருங்க.
Two hours later.
இப்போ என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை வந்து பேட்ரி தான் டவுன் ஆயிருக்குன்னு சொல்லி வண்டியெல்லாம் கஷ்டப்பட்டு டோ பண்ணி பேட்ரி மாற்றுறதுக்கு கொண்டு போனோம். பேட்ரியும் ஃபுல்லாக சார்ஜ் போட்டாச்சு. சார்ஜ் போட்டு பார்த்தா திருப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் பார்த்தா சரின்னு ஒர்க் ஷாப்புக்கு டோ பண்ணோம். ஒர்க் ஷாப்புக்கு டோ பண்ணி கொண்டு போனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைக்கெலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஷோரூமுக்கு கொண்டு போங்கன்ட்டாங்க.
பார்க்க முடியாதுன்ட்டாங்க.
இதில் என்ன பிரச்சனைனா இப்போ வண்டியை ஷோரூமில் தான் வேலை பார்ப்பாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா மாத கடைசி வேறு, ஷோரூமில் ஐநூறுரூவாய்க்கு ஐயாயிரரூவா பில்லை போடுவாங்க. அது வேறு நினச்சாலே ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது.
ஜிபேலே ஒரு ரூபா தான்டா இருக்கு, என்ன பண்ண?
நான் உன்கிட்டயே முத காசு கேட்கலையாடா, அப்படியே கேட்டாலும் நீ கொடுக்க மாட்டே.
நீ கேட்டாலும் நீ கொடுக்குறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லைடா.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோன்னா வண்டியை ஷோரூமுக்கு தான் எட்டு போக வேண்டியிருக்கும். ஷோரூமுக்கு கொண்டு போகிறது பிரச்சனை இல்லை, அங்கே ஐநூறுரூவாய்க்கு ஐயாயிரரூவா பில்லை போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டியில் என்னென்னலாம் போயிருக்குன்னு வேறு தெரில. அவங்க நான் சொல்லாதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பில்லை போட்டுருவாங்கடா.
ஆமாம், எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போட்டு வச்சுருவாங்க, எல்லாம் டபுளாக போடுவாங்க.
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
என் வாய்ஸ் ஏன் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் கோல்டுங்க, என்னால் கொஞ்சம் வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஷோரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
The next day.
இப்போ என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பைக்கை ஷோரூமில் விட்டோம். ஷோரூமில் விட்டுட்டு இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங் போய் பைக் எடுத்துக்கலாம். பட் வந்து எவ்வளோ ஆகும் அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தவொடனே சொல்லிட்டாங்க கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பைக் கண்டிஷன் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்
அதை கேட்கும் போதே மனசே வெடிச்சிருச்சிங்க.
அப்படி இப்படி பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு தேரும்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படி சொல்லாதடா நீ வேறு. கால் பண்ணி கேட்டுடலாமா?
ஆ so K T M showroom Thoothukudi.
கால் பண்ணு. இப்போ ஷோரூமுக்கு வந்து கால் பண்ணி எவ்வளோ ஆகும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் தானே எடுக்கணும்.
Hello
hello
hello, ஆ bro சொல்லுங்க bro.
bro.
Bro, Bike bro நம்ம kuttyttf பேசுகிறேன்.
KTM showroom.
பைக்கை பார்த்துட்டிங்களா?
ஆ சொல்லுங்க ப்ரோ. ஆமாம், அந்த டூ ஃபிஃப்டி தானே ப்ரோ?
ஆ ஆமாம் ப்ரோ, ஜென் த்ரீ.
ப்ரோ அது என்னன்னா கொஞ்சம் ஃபுல்லாக வயரை ஃபுல்லாக எலி கடிச்சு வச்சிருக்கு பார்த்துக்கோங்க.
எலி கடிச்சிருக்கா?
ஆமாம், அதுக்கப்புறம் வண்டியில் வேறு ஒரு காயில் வேறு ஒன்று போய் கிடக்கு. ஒரே இடத்துல இது பண்ணோன்னா ஆயில் இதாகி அந்த காயிலை கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ
அப்புறம் வயர் பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் செலவாகும் ப்ரோ. அது எல்லாமே புதுசு போடணும்.
எவ்வளோ? ஒரு ரெண்டாயிரூவாக்குள்ளே முடிச்சிருங்க ப்ரோ.
ஒரு ப்ரோ நீங்கள் என்ன ப்ரோ ரொம்ப சீப்பாக சொல்கிறீங்க? ஒரு பதினஞ்சு ரூபா வேணும் ப்ரோ. பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் தான் முடியும் ப்ரோ, எல்லாம் ஃபுல்லாக முடிக்கும்.
எது பதினஞ்சாயிரமா?
ஆமாம் ப்ரோ, பதினஞ்சாயிரம் ரூபா கண்டிப்பாக ப்ரோ.
ப்ரோ கொஞ்சம் ஏதாவது செல் டைப் கில்டே போட்டு ஒட்டு புட்டு போட்டு தாங்க ப்ரோ.
ப்ரோ செலக்டே போட்டால் வண்டி இன்னும் ஒரு மாதம் ஓடும், அதுக்கப்புறம் இதாயிரும் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ ஏதாவது பண்ணி போடுங்க ப்ரோ. பதினஞ்சாயிரம்ன்றீங்களா ப்ரோ? எலி எங்கள் வீட்டில் இருக்குமாக்கும்?
இல்லை ப்ரோ, இதுக்கு மேலே
அப்பாட்ட கம்ப்ளைண்ட் கொடு, கண்டுபிடிச்சு தருவார்.
எலி எங்கள் வீட்டில் இருக்குமான்னு எனக்கே தெரியல. சரி ஓகே ப்ரோ, இருங்க நான் ஈவினிங் வரேன். பைக்கை பார்த்துட்டிங்களா?
ஓகே ப்ரோ. ஆ இந்த நீங்கள் சொன்னீங்கன்னா பார்த்துடலாம் ப்ரோ. இப்போ நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னா நான் பார்த்துருவேன்.
ஓகே.
சரி ஓகே ப்ரோ, பார்த்துருங்க, பிரச்சனை இல்லை.
ஓ ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, பார்த்துறேன்.
ம் இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
வண்டிக்கு ஒரு மாதம் டியூவே பதினஞ்சாயிரம் கேட்டான்.
ஐயோ, நான் மாதம் கட்டுற டியூவே பதினஞ்சாயிரம் தாங்க. பைக்கை வச்சுருக்கிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக தெரியணும். பைக்கை நான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் தானே மாப்பிள்ள.
பைக் வச்சிருக்க எல்லாரும் ஓட்டிட்டு அலைவாங்க, நீ வீட்டுக்குள்ளே விட்டு அலையிற.
ஐயோ ஒரு மாதம் விட்டுட்டு நான் சென்னைக்கு போயிருந்தேங்க.
பைக்கை வந்து எலி கூடு போட்டு குஞ்சு பொரிச்சிட்டு போல, எல்லா வயரையும் எலிலாம் கடிச்சிருச்சான்.
முடிஞ்சு. குடும்பமே எலி உள்ளக்க கிடந்து குடும்பமே நடத்திடுவான் வண்டிக்குள்ளே.
ஏ
பொண்டாட்டி மாதிரி பார்த்துட்டு இருந்தான், அவன் பொண்டாட்டி எலி பார்த்துட்டு.
கண்டிப்பாக இன்றைக்கி சோலி முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். வயரை ஃபுல்லாக எலி கடிச்சிருக்கான். கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டை சொல்லி விட்ருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போ எதுக்குடா வெட்ட வெளியில் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா,
அந்த வண்டியை ஷோரூமில் விட்டோம்ல, அதனால தான் இங்கே வந்துட்டோம், வேறு வழியே கிடையாது.
எப்படி நம்ம நடுத்தரில் நிற்க வேண்டிய கண்டிஷன் தான், அப்படி தான் ஆக போகுது.
அது இப்போ வந்து ட்ரையல் பார்க்கோம். ஏன்னா நம்ம அந்த சுச்சுவேஷனில் நிற்கிறதுக்கு நம்ம யோசிப்போம்ல. அதான் இப்போ அட்வான்ஸாக மாஸ்க் போட்டால் கொஞ்சம் கருத்து கருத்து போயிட்டோம் லைட்டாக.
எதுக்குடா மாஸ்க் போட்டிருக்க?
அப்படி ரைட் ரைட்டு விடு விடு.
நீ எப்படா கலரான? டேய் என்னடா இப்படி இருக்க? டேய் ஆம்பளை ஐ.
என்னெல்லாம் பேசி பேசிட்டு வந்த வேலையை பாரு, வண்டி ஓட்டு.
இப்போ எதுக்காக நிற்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர் ஒன் ஃபைவ் இருக்கு இல்லைங்க, நம்ம ஆர் ஒன் ஃபைவ் வந்து பர்ன் அவுட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ஃபுல் டயர் வந்து தேஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாக டயர்லாம் வந்து தேஞ்சி பைக் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ வந்து அதனால் டயர் மாற்ற போகிறோம். எப்படியும் பைக் வச்சிருக்கிறது பெருசு இல்லை, எத்தனை பைக் வச்சுருந்தாலும் அதுக்கு செலவு பண்ணணும், அதுதான் ரொம்ப கஷ்டம்.
Boomer boomer uncle.
இதை இப்படி சொல்லுவாங்களே, ஏதோ ஒன்று லவ் பண்ணுறது பெருசு இல்லை, லவ் பண்ணுற பொண்ணுக்கு வாங்கி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி டயரை மாற்றணும்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமாம். ஆ ஆ நல்ல டயர். ஆ
சரி ஓகே, அதான் சின்ன ஒரு அட்ராசிட்டி பண்ணிடலாமான்னு சொல்லி இன்றைக்கி அட்ராசிட்டி பண்ண போகிறோம்.
புது டயராக இருந்தால் ரோட்டில் கூட தேய விட மாட்டோம். இது கொஞ்சம் சரி ரைட்டு மாற்ற போகிறனால லைட்டாக ஒரு திருக்கு போட்டு
ஆமாம், நான் இது வரைக்கும் பர்ன் அவுட் பண்ணதே கிடையாதுடா. நீ பண்ணியிருக்கியா?
பண்ணிப்போம். நானும் அலற விட்டுறேன் ஒத்த
இப்போ பாடுறேன், நான் பண்ணுறேன்.
பேசிக்கலி நான் வந்து ப்ரொஃபஷனலாக ரைட்
சரி ரைட்டு, மூடு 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 மூடு. இந்த அவமானம் உனக்கு தேவையா?
Right okay right.
ஏய் டயர் நவுலவே இல்லையா? பைக்கு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்தா நூறுரூவாய்க்கு தேய்ச்சிட்டேன்.
A few minutes later.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ஒன் ஃபைவ் ஃபுல்லாக பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க, டயரை மாற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து சும்மா விளாக் பேசிகிட்டு இருக்கோங்க. அப்புறம் நம்ம ஆலன் மாப்பிள்ளைய வந்து நம்ம கேடிஎம் ஷோரூமுக்கு போய் பைக் எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. மாப்பிள்ளையும் எடுத்துகிட்டு வர போயிருக்கான். ஆர்வப்படுறான், நான் போய் எடுத்துகிட்டு வரேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு.
எதுக்கு அவன் ஆர்வப்படுறான்னு ஏதோ இதா இருக்குது.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, நம்ம மாப்பிள்ளடா, அவன் ஆர்வப்படுறான், நான் போய் எடுத்துகிட்டு வரேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு. நம்ம பைக் மேலே அவனுக்கு அவ்வளோ பாசம்.
ஹலோ, கட் பண்ணிட்டியாடா?
இல்லை இல்லை,
ஆம்புலன்ஸ் போகுதுடா, ஆம்புலன்ஸில் போகிறவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கோ. ஹலோ மாப்பிள்ள.
ஹலோ.
ஆ சொல்லுடா, ஷோரூம் போயிட்டியா?
ஆ ஷோரூம் போயிட்டேன், வண்டி ரிப்பேர் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சா? எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. எட்டாயிரம் ஆச்சு.
எட்டாயிரம் ரூபாயா?
ஆமா, எழுநூத்தி நானூ எழுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா.
எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாயா?
ஆமா.
ஏய் என்னடா சொல்கிற, அவ்வளோ ரேட் ஆயிடுச்சா?
ஆமால, என்ன பண்ணான்னு தெரியல.
எப்பட்றா?
இல்ல, ஜிபேல காசு அனுப்பிச்சு விடல.
ஜிபேல அமுச்சு விடணுமா?
ஆ.
சரி ஓகே. ப வண்டி நல்லா தானடா இருக்கு?
வண்டி நல்லா இருக்கு, நான் எட்டு வரேன். நீ எங்க இருக்க இப்போ?
இப்போ நம்ம டயர் மாற்றுற இடத்துல தான்.
நடு ரோட்டில்.
சரி, ரைட்டு, சீக்கிரம் காசு அனுப்பிவிடு.
சரி மாப்பிள்ள. சரி என்னடா எட்டாயிரத்தி சொல்கிறான், ரொம்ப ரேட் ஆயிடுச்சு என்ன மாப்பிள்ள?
ஆமாம், என்ன செய்ய?
ஏய் சொல்ல மறந்தே போயிட்டேன், பின்னால் இண்டிகேட்டர் உடஞ்சிருக்குடா. கேடிஎம் ஷோரூமுக்கு ஃபோன் அடி.
ஆமாம், எது போன் அடிக்கும்?
அப்புறம் வந்து என்ன எதுக்குன்னே தெரியல, இண்டிகேட்டர் உடஞ்சிருந்துச்சு, அதை வேறு நான் பார்க்க சொல்லவே இல்லைங்க. ஆ ப்ரோ, ஆ ப்ரோ, இந்த நம்ம வண்டியில் பின்னால் இண்டிகேட்டர் உடஞ்சிருக்கு ப்ரோ, அதை பார்த்துடுறீங்களா?
ஆ ப்ரோ பார்த்தாச்சு ப்ரோ.
அதுலேயும் பார்த்துட்டீங்களா? Okay bro, okay bro.
ஆ
Bro என்ன ப்ரோ ரேட்டு பார்த்து போட்டு பேசுகிறேன்னு சொல்லி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கீங்க.
ப்ரோ எட்டாயிரத்தி நானூறா?
ஆ எவ்வளோ?
நாலாயிரம் தான் ப்ரோ அது. நாலாயிரம் தான்.
நாலாயிரமா?
ஆமாம்.
என்னடா இது? சரி ஓகே ப்ரோ, எனக்கு பில்லை மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா?
ஆ பண்ணி விட்றேன் ப்ரோ, பாருங்க.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, நல்லா பார்த்துட்டீங்களா ப்ரோ?
ஆ நல்லா பார்த்தாச்சு.
Okay bro, thanks bro. வச்சிருட்டா?
ஆ right.
Okay bro. அந்த பல்வெட்டு எங்க?
அவன் வரட்டும், இன்னைக்கு காப்பு வச்சு அவன் வாயில இன்னைக்கு பதம் பார்க்கேன்.
இல்லைங்க, என்னன்னா ஷோரூமில் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலாயிரம் ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பையன் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி
அது எட்டாயிரம் ரூபான்னு டோட்டலாக சொன்னா கண்டுபிடிச்சிருவோன்னு எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னு வேற சொல்கிறான்.
எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா வேற சொல்கிறான். இன்னைக்கு வரட்டும் மாப்பிள்ளை, எதுவும் தெரியாத மாதிரி காட்டிக்கோ, நான் என்ன தான் பேசுகிறேன்னு பார்ப்பேன்.
ஆ ஓகே.
இதுக்கு பேர் என்னதுடா? துரோகமாடா.
என்ன செய்யனே தெரியல, கூட இருந்தே குழி பறிக்காங்க. எப்படி நம்மகிட்ட காசு எடுத்து என்ன செய்ய போறான்?
ம், போன வாரம் நீயும் இரநூறுவாய்க்கு முந்நூறுவான்னு சொன்ன, அதே நான் வச்சுக்கோ.
சரி விடு விடு, அதை கண்டுக்காத.
அந்த வந்துட்ட பாரு, வந்துட்ட பாரு, வந்துட்ட பாரு, வந்துட்ட பாரு. எதுவும் தெரியாத மாதிரி காட்டிக்கோ, இதுவும் தெரியாத மாதிரி காட்டிக்கோ.
வந்துட்டான் வந்துட்டான் அவன். சரிம்மா
அப்புறம் வண்டி எப்படி இருக்கு?
வண்டி ஏன் வண்டி சூப்பராக இருக்கு, இருக்கட்டும். வா வா, நீ உட்கார், வா வா உட்காரு
வண்டி எப்படில இருக்கு?
உட்காரு, நீ உட்காருவா.
உட்காரு உட்காரு.
வண்டி எப்படி இருக்கு?
வண்டி நல்லா இருக்கு, கேமரா பிடிச்சிக்கோ.
ஆ ரைட். வண்டி கதையா இருக்கா எப்படி?
வண்டி வண்டி சூப்பராக இருக்கு மாப்பிள்ள. எவ்வளோ ஆச்சு?
நல்லா இருக்கா இல்லையா? அதான் கதை இப்போ நமக்கு.
நல்லா இருக்கு மச்சான்.
வண்டி நல்லா
நீ கேட்ட அமௌண்ட்டு நான் எட்டாயிரத்தி
எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா. எழுநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா லேபர் சார்ஜோட சேர்த்து.
ஆ ரொம்ப வந்துருச்சு என்னடா.
ஆ அது போக ஜிஎஸ்டி, ரோட் டேக்ஸு, ம் அப்படி எல்லா டேக்ஸும் கட்டியாச்சு நம்ம.
ஆ ஆ எல்லாம் கட்டியாச்சு என்னடா.
அதை விட எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா கேட்டாங்க, நான் என் கை காசை போட்டு கொடுத்துருக்கேன்.
ஓ கை காசை போட்டு கொடுத்துருக்கியா?
என்ன நல்ல மனசு, என்ன நல்ல மனசு, நல்ல நல்லா சாப்பிட்டு
கை கை சூப்பர்ரா.
மாசு மாசு பத்திரம்.
ஆ சூப்பரா சூப்பரா. கை காசை போட்டு நீ கொடுத்துருக்க என்ன மச்சான்?
ம் என்னைக்குமே நம்ம வந்து வாரி அணைச்சே பழைய தெரியுதா?
ஆ
ஆ உங்கள் அப்பா மாதிரி என்ன?
ஆ
உங்கள் அப்பாவே டீக்கல்ல பேலன்ஸ் வச்சிருப்பாரு, அது தெரியாம.
இல்லை தேவையில்லாம பேசாத தலைகீழ.
இல்லை இல்லை மாப்பிள்ள, ஆக்சுவலாக கேடிஎம் ஷோரூம்காரங்க எனக்கு ஃபோன் அடித்தாங்க.
ஆ
ஃபோன் அடித்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா நாலாயிரம் ரூபா தான் பில்லுன்னு சொல்கிறாங்க என்கிட்ட.
இது வந்து
அது அவங்க தெரியாமல் சொல்லியிருப்பாங்களோ ஒரு வேளை.
ஆமாம், தெரியாம சொல்லிட்டாங்களாளா?
அப்படி இல்லை அவனை.
ஆ
அவங்க வந்து வயருக்கு டேப் போட்டுருக்கு நாலாயிரம் ரூபான்னாங்க.
ஆ எப்படி?
நான் புதுசா வயரே மாற்ற சொல்லிட்டேன்.
ஆ
எல்லாம் ஆ இப்போ பாரு வண்டி பல பலன்னு இருக்கும் பாரு, எல்லாத்தையும் மாற்றி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா.
வயிறு ஆக மொத்தம் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாப்
அது போக ஐம்பது ரூபா நான் வேற என் கை காசு போட்டிருக்கேன் தெரியுதா?
ஆ ம் இப்போ உங்களுக்கு உனக்கு நாங்கள் அப்போ நாங்கள் ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
கம் அம்ப உனக்கு அந்த ஐம்பது ரூபா தரணும் இப்போ
எனக்கு ஐம்பது ரூபா கொடுங்க கொடுங்க.
கொடுத்துருவா?
ஆ
கொடுத்துருவோம்.
அடா பிடிங்க அந்த இதை கேட்டா மாப்பிள்ள, அந்த ஃபோனை கொண்டு அந்த பில் எடு.
இந்தா வேணாம் பில்லு.
இங்கே வா. கேடிஎம் ஷோரூம்காரங்க எவ்வளோ அனுப்பியிருக்காங்க? நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. அதில் உங்களுக்கு இரநூறுவா வேணாம் ப்ரோ, நாலாயிரரூவா மட்டும் பே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமா
அப்போ எங்கேருந்து எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வந்துச்சு? அப்போ உங்களுக்கு லேபர் சார்ஜ் அவ்வளோ வருது என்ன மாப்பிள்ள?
ஆ
ஏண்டா நாய உன் வாயிலள்ளி போடுறதுக்கு
மாப்பிள்ள தப்பா நினைக்காத நீ,
அவ்வளோ ரூபாவா?
எவ்வளோ எவ்வளோ மாப்பிள்ள இவனுக்கு கொடுத்துருக்கு?
இவன் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா அடிச்சிருக்கான்.
இவனுக்கு எட்டாயிரம் நாலாயிரம் ரூபா வந்தது பில்லு. இவருக்கு வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா நீ அடிச்சிருக்க.
இப்படி தப்பா நினைக்காத மாப்பிள்ள. நான் ஒரு வகையில ரோட்ல உள்ள ஒரு நாற்பது குடும்பத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் மாப்பிள்ள.
அப்போ எப்படி நினைக்கணும்? ஓ சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க.
ஆ
ஓ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம்.
நல்லது பண்ணியிருக்கான். இந்த எருமை மாடு.
இவ்வளவு இவ்வளவு
ஒரே நிமிஷத்தை பிடிச்சில்ல, ஒரே நிமிஷத்தை பிடி. ஏண்டா நாய சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னா அது உன் சொந்த காசுல வாங்கி கொடுக்கணும்டா.
மாப்பிள்ள அது நல்லது மாப்பிள்ள, புண்ணியம். நீ பண்ணுன பாவத்துக்கு நான் தான் புண்ணியத்தை வாங்கிட்டு இருக்கேன்.
நானே பிச்சை எடுத்து அங்கே இங்கன்னு பிச்சை எடுத்து இந்த வண்டியை ரிப்பேர் பார்த்துருக்கேன். நீ என்கிட்ட இருந்து காசு அடிக்க பாத்தியா? உடனே.
கடிச்சு வச்சிருக்கான்.
கடிச்சு.